Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா புஸ்தகம் 65ஆம் அதிகாரம் 14வது வசனம். இதோ என் ஊழியக்காரர் மன மகிழ்ச்சியினாலே கெம்பீரிப்பார்கள். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரர்களை மனமகிழ்ச்சியினால் அவர்களை கெம்பீரிக்க பண்ணுவார். இந்த நாளில் இந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, என் தேவன் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தந்து உங்களை நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய உள்ளம் மனமகிழ்ச்சியோடு கூட இருக்க வேண்டும். ஏதோ ஒன்று எனக்கு கிடைத்தால்தான் மனமகிழ்ச்சி வரும் என்பது அல்ல. நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் மனமகிழ்ச்சி இருக்கணும். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரர்களுக்கு கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் அவர்களை மனமகிழ்ச்சியினால் கெம்பீரிக்க பண்ணுவார். சாதாரண ஆசீர்வாதம் இல்லை, ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். மனமகிழ்ச்சியினாலே கர்த்தர் அவர்களை கெம்பீரிக்க பண்ணுகிறார். பாருங்க, ஏன் தெரியுமா தம்முடைய ஊழியக்காரர்களை மனமகிழ்ச்சியினால் அவர் கெம்பீரிக்க பண்ணுகிறார்? அதே அதிகாரத்தில் 10வது வசனம் சொல்லுகிறது, என்னை தேடுகிற என் ஜனத்துக்கு. பாருங்கள், கர்த்தரை தேடுகிறவர்களுடைய வாழ்வை ஆண்டவர் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கிறது மட்டும் இல்லை, அவர்களுடைய வாழ்வை மனமகிழ்ச்சியாய் மாற்றுவார். இந்த நாளில் உங்களுடைய வாழ்வை என் கர்த்தர் மனமகிழ்ச்சியாய் மாற்றுவார். ஏதோ ஒரு இடத்துல கலங்கி, ஏதோ ஒரு விஷயத்தில் உங்கள் உள்ளம் பாரத்தோடு இருக்குமே ஆனால் என் தேவன் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தருவார். பாருங்கள், பவுலும் சீலாவையும் அடித்து துன்புறுத்தி அவர்களை தூக்கி சிறைச்சாலையில் தூக்கி போடுறாங்க. அப்பொழுது இரவு நேரத்தில் அவர்கள் கர்த்தரை பாடி துதிக்கும் பொழுது சிறைச்சாலையில் ஒரு பெரிய அற்புதம் நடக்கிறது. கதவுகள் எல்லாம் திறவுண்டது. சிறைச்சாலைக்காரன் ஐயையோ இப்படி நடந்து விட்டதே என்று அவன் தன்னை தற்கொலை பண்ண போகிறான். அப்பொழுது பவுலும் சீலாவும் அவனை கர்த்தரண்டையிலே வழி நடத்துகிறார்கள். அன்றைக்கு இரவிலேயே அவன் குடும்பமாய் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் அடைந்து, வசனம் சொல்லுகிறது, அவன் மனமகிழ்ச்சியாய் இருந்தான். இன்னைக்கு உங்க வாழ்வில் கர்த்தர் எந்தெந்த இடத்துல துன்பத்தை அனுபவித்தீர்களோ தேவன் அதே இடத்துல உங்களை மனமகிழ்ச்சியாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம். It's a good medication. பாருங்கள், உங்க வாழ்வில் ஏதோ ஒரு விஷயத்தில் கலக்கத்தோடு இருப்பீர்களே, ஆனால் கர்த்தரை தேடுங்கள். இன்றைக்கே சொல்லுங்க, நான் கர்த்தரை தேடுவேன், குடும்பமாக கர்த்தரை தேடுவேன், தனிப்பட்ட நபராக கர்த்தரை தேடுவேன். கர்த்தரை தேடுகிறவருடைய ஊழியக்காரர்களை நிச்சயமாய் கர்த்தர் கைவிடாமல் மனமகிழ்ச்சியாய் வாழ வைப்பார். இன்னைக்கு உங்கள் வாழ்வை மனமகிழ்ச்சியின் வாழ்வாய் மாற்றி கம்பீரிக்க பண்ணுவாராக. உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.